வணக்கம். இன்றைக்கி சோயா சங்க்ஸ் வச்சு karidosai செய்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்து வதக்குங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. ஊற வச்சு தண்ணியை பிழிஞ்ச ஒரு கப் சோயா சங்க்ஸை மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணி மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தோசை தவாவில் தோசை ஊற்றி செஞ்சு வச்ச சோயா சங்க்ஸோட மிக்சரை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எண்ணெய் லைட்டாக ஊற்றி ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு சுட்டு எடுத்து சுவையான soya chunks kari dosa ready. Taste நான்வெஜ்ஜில் செய்கிற karidosai மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.